198வது நாளாக இஸ்ரேலை எதிர்த்து போரிடும் பாலஸ்தீனியர்கள். தீராத சுதந்திர தாகம். காசா மீதான ஆக்கிரமிப்பு போரை 198வது நாளாக இஸ்ரேல் நடத்தி வருகிறது. இதுவரை சுமார் 40,000 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். 1 லட்சம் பேர் காயமடைந்துள்ளனர். 7 மாதங்களாக உணவு, குடிநீர், மருந்துகள், மின்சாரம், எரிபொருள் என எதுவும் இல்லை. ஆனாலும் பாலஸ்தீன போராளி குழுக்கள் இஸ்ரேலிடம் சரணடையவில்லை. மாறாக இஸ்ரேல் தோல்வியின் விளிம்பில் நின்று தனது பெயரை காப்பாற்றிக் கொள்ள அப்பாவிகளை இனப்படுகொலை செய்து வருகிறது. இந்த நிலையில் சனிக்கிழமை நடைபெற்ற தாக்குதல் விவரங்களை பாலஸ்தீனிய குழுக்கள் வெளியிட்டுள்ளன. மத்திய கவர்னேட் பகுதிகளான அல் முக்ராக்வா மற்றும் அல் ஜஹ்ரா ஆகிய இடங்களில் இருதரப்பிற்கும் இடையே கடும் சண்டை நடைபெற்றுள்ளது. காசா எல்லை அருகே உள்ள இஸ்ரேலின் கிசுஃபிம் பகுதியில் சைரன்கள் ஒலிக்கப்பட்டுள்ளன. காசா சிட்டியின் தெற்கு பகுதியில் இஸ்ரேல் படைகள் மீது அல் குட்ஸ் போராளிகள் குழு மோட்டார் தாக்குதலை நடத்தியுள்ளது. ஜெய்தூன் பகுதியில் அல் அக்ஸா போராளிகள் குழு ஆக்கிரமிப்பு படைகள் மீது தாக்குதல் நடத்தியதாக அறிவித்துள்ளது. அதேபோல் மத்திய காசாவின் தெய்ர் அல் பலா பகுதியில் ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் T9 வாகனம் மீது அல் யாசின் ஏவுகணைகள் மூலம் ஹமாஸ் படை தாக்குதல் நடத்தி வாகனத்தை தீக்கிரையாக்கிய வீடியோவை வெளியிட்டுள்ளது. காசாவிலிருந்து பெருமளவு படைகளை இஸ்ரேல் வாபஸ் பெற்ற நிலையில் குறிப்பிடத்தக்க படைகள் இன்னும் தங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியவர்கள் ஆலியா ஆன்லைன் ஸ்டோர் சென்னை. கிமியா பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி, பிஸ்தா, உலர் அத்திப்பழம், உலர் திராட்சை உள்ளிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் வகைகள் மற்றும் நட்ஸ் வகைகள் இந்தியா முழுவதும் டோர் டெலிவரி செய்யப்படும். தமிழ்நாடு முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 9080394821.